Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
பாஜக தன்னார்வ தொண்டு நிறுவன பிரிவின் மாநில அளவிலான ஒருநாள் சிறப்பு பயிலரங்கத்தில் பாஜக மாநில அமைப்பு பொதுச் செயலாளர் கேசவ விநாயகன் உரையாற்றி வருகிறார். அந்த காட்சிகளை நாம் பார்க்கலாம்.
நண்பர்களை நாம சந்திக்கணும், பேசணும். இப்படி சொந்த பூத்தை ஜெயிக்கிறது ஒரு விரதமாக எடுத்துக்கொள்ளுங்க, ஒரு விரதமாக எடுத்துக்கொள்ளுங்க, அது தன்மானமாக நாம எடுத்துக்கொள்ளுங்க. நிச்சயம் நம்முடைய அறுபத்தெட்டாயிரம் ஜெயிக்க முடியும். அதனால நம்முடைய இதுதான் தேர்தலினுடைய பணி. இனி நாலு மாதம் தான் இருக்கிறது. அந்த நாலு மாதத்துல நம்முடைய அமைப்பினுடைய வேலைகளை எல்லாம் செய்யறதோட சேர்த்து தேர்தலினுடைய வெற்றி, இதுக்கு தான் இந்த ஒரு கட்சி இருக்கிறது. அதனால நிச்சயம் பண்ண முடியும். நாம இந்த பணிகளெல்லாம் எடுத்திருக்கிறதுனால இன்னைக்கு திமுகவுக்கு கூட பயம் வந்திருக்கிறது. அவர்கள் இன்னைக்கு சொல்றாங்க பூத்தை பலப்படுத்தணும். இதுவரைக்கும் திமுக என்னைக்காவது பூத்த சொந்த பூத்தை பலப்படுத்தணும் சொல்லி இருக்கிறாங்களா? ஏன் பாரதிய ஜனதா பூத்து ஜெயித்துனா சுனாவு ஜித்துனா, பூத்து ஜெயிச்சால் தேர்தல் அப்படின்னு உள்ள நம்முடைய அடிச்சு திமுக காரணம் என்னன்னு சொன்னாச்சுன்னா, பிஜேபி இன்னைக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடியத அவங்க பாக்குறாங்க, அவங்களுக்கு தெரியுது. கட்சி இன்னைக்கு தொகுதி வாரியான நாம ஆச்சரியத்தோட பாக்குறாங்க. ஒவ்வொரு தொகுதியிலையும் மூவாயிரம் பேரு, ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரு மாநாடுல வந்துட்டு பூத்து கமிட்டியினுடைய மாநாடு இன்னைக்கு நடந்திருக்கிறத பார்த்து ஒவ்வொருத்தரும் கேட்கிறாங்க. இன்னைக்கு திமுகவும் தொகுதி வாரியான மாநாடுகளை அவங்களும் எடுத்திருக்கிறாங்க. அதனால நம்முடைய பலம் இந்த மாதிரிப்பட்ட பணிகளை நாம சிறப்பான முறையில் செய்வோம். நிச்சயம் தமிழகத்தில் நம்முடைய என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும், அதுல சந்தேகம் இல்லை. அந்த வெற்றியினுடைய பின்னாடி நாம இருக்கோம், பிஜேபி இருக்கிறது, தாமரை கட்சி இருக்கு, மோடி இருக்கு, அமித்ஷா இருக்கு, நயினார் நாகேந்திரன் இருக்காரு, அண்ணாமலை இருக்கிறாரு அப்படின்னு உள்ள விஷயம் எல்லா பேருக்கும் புரிந்து கொள்ள முடியும். வெற்றி நமது, இது இறைவனால் எழுதப்பட்டது. பாரத் மாதா கி.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.